எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஷார்ட் டேர்முக்கு எந்த மாதிரி ஸ்டாக்லாம் நம்ம வாங்கலாம். அதாவது ஷார்ட் டேர்ம் அப்படிங்கிறது 3 days to 1 week, minimum 3 days to 1 week. ஏன் மினிமம் 3 டேஸ் அப்படின்னா, செபி ரூல்ஸ் அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். So minimum 3 days to 4 days. So 3 days to 1 வீக்கில் எந்த மாதிரி ஸ்டாக்லாம் வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, வேல்யூம் ஷாக்கர்ஸ், பாசிட்டிவ் லைன், இது நான் என்னென்னு அப்புறமா தெளிவாக இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன், ஃபுல்லாக பார்த்தலாம். News coming like new investment, buy stake and stock. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, எந்த கம்பெனிக்கு வந்து அது திடீர்னு உடனே ஒரு புதிய முதலீடுகள் வருதோ, எந்த கம்பெனியோட ஸ்டாக்கை வந்து திடீர்னு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஃபாரின் இன்வெஸ்டரோ இல்லை ஒரு ஃபாரின் ஒரு கவர்மெண்ட்டோ வாங்குறாங்களோ, அந்த மாதிரி ஸ்டேக்லாம் வந்து நீங்கள் ஷார்ட் டேர்முக்கு நீங்கள் வாட்ச் பண்ணலாம். மூணாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஆப்ஷன்ஸ் லாட் ட்ரேட் டீட்டெயில்ஸ். அதெல்லாம் இதை மூணை பற்றி நான் அப்புறம் இப்போ இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து வால்யூம் ஷாக்கர்ஸ் பாசிட்டிவ் லைன் அப்படின்னா, இப்போது இந்த லைனில் நம்ம போயிட்டு மணி கண்ட்ரோல் வெப்சைட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, மணி கண்ட்ரோல் வெப்சைட்டில் மார்க்கெட் அப்படிங்கிற இது போயிட்டு நீங்கள் கீழே market stock action, market action விட்டுருங்க, ஸ்டாக் ஆக்ஷன் வந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த மார்க்கெட்டோட டாப் கெய்னர் யார், டாப் லாசர் யார், எந்த ஸ்டாக்கில் ஒன்லி பையிங் மட்டும் ரொம்ப நடந்திருக்கு, எந்த ஸ்டாக்கை வந்து ரொம்ப சேல் பண்ணியிருக்காங்க, 52 வீக் ஹை எது டச் பண்ணியிருக்கு, 52 வீக் லோ எது டச் பண்ணியிருக்கு, ப்ரைஸ் ஷாக்கர், வேல்யூம் ஷாக்கர்ஸ். ஸோ இந்த வேல்யூம் ஷாக்கர்ஸ், ஏன் இந்த வேல்யூம் ஷாக்கர்ஸை வந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இன்றைக்கி இந்த ரெக்கார்ட் டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது டிசம்பர் 16, 2020. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, India bulls housing finance DLF இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேல்யூம் ஷாக்கர்ஸில் வேல்யூம் அதிகமாக இருக்குது, டாப் கெய்னரில் அவங்க தான் வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க இந்தியா புல்ஸ் டிஎல்எஃப் பற்றி, டிஎஃப் நான் நாளைக்கே திடீர்னு டவுன் ஆனாலும் ஆனது தான் DLF real estate company. So அதை விட்டுருலாம். இப்போ இந்தியா புல்ஸ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனான்ஸ் இண்டிகேஷன் மேலே போக போக கண்டிப்பாக இது வந்து ஒரு 230 240 அப்படிங்கிறத கண்டிப்பாக இது டச் பண்ணும். இந்தியா புல் ஹவுசிங் ஃபைனான்ஸ் கண்டிப்பாக பாசிட்டிவ் ட்ரெண்டு இன்றைக்கி இதுக்கு. நீங்கள் இப்போது இந்த வீடியோ பார்த்துட்டு நாளைக்கு 17ஆம் தேதி இல்லை அப்படின்னா ஒரு 18ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு 210க்குள்ளே வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 240 கண்டிப்பாக நீங்கள் செல் பண்ணலாம். அது ஓகே, அந்த மாதிரி. ஸோ வால்யூம் ஷாக்கர்ஸ் வந்து நம்ம எப்பயுமே வந்து இது பண்ணோம் அப்படின்னா, இதுக்கு ஏன் வால்யூம் ஷாக்கிங் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, எல்லா இன்வெஸ்டருமே இதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அசோக் லைலாண்டும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ட்ரேட் ஆகிற ப்ரைஸ் வந்து பார்த்துடலாம். அசோக் லைலாண்ட் இன்றைக்கி 99. ஸோ இன்றைக்கி 99இல் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு 105, ஒரு 104 அந்த மாதிரி நீங்கள் ஒரு 10%க்கு நீங்கள் விற்றுக்கலாம் கண்டிப்பாக. ஸோ அசோக் லைலாண்டும் இப்போதைக்கு ஒரு நல்ல ஸ்டாக். கோத்ரேஜ் அதெல்லாம் இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டாம். ஹேவல்ஸ் இந்தியா அந்த அனலைஸ்லாம் நம்ம பண்ணல. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நியூஸு, எந்த கம்பெனியில் திடீர் நியூஸ், லைக் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் இன்றைக்கி ரெக்கார்ட் டேட் டிசம்பர் 16. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா M&M, so அந்த மாதிரி கம்பெனியில் நியூஸஸ் வந்திருக்கு. பெரும்பாலும் நியூஸஸ் எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் கம்பெனிஸில் வரும். ஏர்டெல், வோடாஃபோன், அப்புறம் பின்ன ரிலையன்ஸ் கம்யூனிகேஷன், சுஸ்லாம் பவர் செக்டாரில் வரும். அதையே விட்டிங்க அப்படின்னா கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாரில் வரும். அதை விட்டு பார்த்தீங்கன்னா பேங்கிங்கில் மெயினாக வரும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கூட இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 7000 கோடிக்கு QIP, quick initial public அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமௌண்ட் ஏதோ 7000 கோடிக்கு கலெக்ட் பண்ணி போகிறதா சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செக்டார்லாம் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் வந்துகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா நியூஸஸாலேயே இந்த ஸ்டாக் வந்து மேலே போகும், ஒரு பாசிட்டிவ் நியூஸ் அப்படிங்கிறனால. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஏதாவது ஃபைன் அமௌண்ட் ஏதாவது கேன்சல் பண்ணியிருப்பாங்க, இல்லை திடீர்னு ஒரு இடத்துல இருந்து லோன் அமௌண்ட் கலெக்ஷன் ஆகிருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு பேங்கிங் செக்டார்லாம் நீங்கள் நியூஸ் வைஸ் வாட்ச் பண்ணலாம். ஷார்ட் டேர்முக்கு நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். இந்துசிந்த் பேங்க் சொல்ல மறந்துட்டாங்க. இந்துசிந்த் பேங்க் எப்பயுமே மோஸ்ட் ஆக்டிவ் ஸ்டாக் தான். இந்துசிந்த் பேங்க் பேங்கிங் லைன்லாம் மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்தது இந்த ஆப்ஷன்ஸ். அதாவது இந்த ஆப்ஷன்ஸு ஏற்கனவே பை பண்ணியிருக்காங்க இல்லையா, இதை வச்சு நம்ம எப்படி இந்த ஸ்டாக் ஏறுமா இறங்குமா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 31ஆம் தேதி டிசம்பர் எக்ஸ்பைரி டேட்டா வச்சு ஆப்ஷன்ஸ் எவ்வளோ ட்ரேட் ஆயிருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கால், இது வந்து பார்த்தீங்கன்னா புட். கால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் ஏறும். இது வந்து ஒரு பெட் கட்டுற மாதிரி தாங்க. இன்றைக்கி எப்படி தோனி சிக்ஸ் அடிப்பார் அந்த மாதிரி நம்ம பெட் கட்டுறோமோ ஸோ அந்த மாதிரி தான் இது. கால் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 4728 கான்ட்ராக்ட், அதாவது அத்தனை ஷேர் கிடையாது. அது வந்து லாட்டு வந்து ஒரு 150 அப்படின்னா 4728 150 ஷேர். ஸோ அதனால் 4728 கான்ட்ராக்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் 16, டிசம்பர் 1லேருந்து டிசம்பர் 16க்குள்ளே 4728 கான்ட்ராக்ட் வந்து சைன் ஆகிருக்கு. மார்க்கெட் ஏறும்னு சொல்லிட்டு 1246 கான்ட்ராக்ட் தான் சைன் ஆகிருக்கு மார்க்கெட் இறங்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இதை வச்சும் கண்டிப்பாக நீங்கள் அனலைசிஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எந்த கம்பெனின்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறது மகேந்திரா ஃபைனான்சியல் சர்வீஸ் லிமிடெட். இது வந்து சும்மா ஒரு ஜஸ்ட்டு இதுக்கோசரம் எடுத்து வச்சது. சில கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் செயினில் ட்ரேட் ஆகாது, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டம் வந்து ஒத்து வராது. ஸோ இந்த மூணு மெத்தடில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்மில் வந்து நீங்கள் ஸ்டாக்கை செல் பண்ணி விற்றுக்கலாம். அடுத்த வீடியோவில் லாங் டேர்மில் எப்படி எந்த மாதிரி ஸ்டாக் வாங்கலாம் அப்படிங்கிற சின்ன சின்ன ஐடியாஸ் சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்ருங்க. Bye bye.